எஸ்ஜே மாந்தரிகம் இந்த மாந்திரிகத்தில் இப்போ சொல்ல போகிற இந்த விஷயத்தை பார்த்தீங்களாக்கா புல்லுருவி மைகள் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி நம்ம சொல்லலாம் ஏன்னு கேட்டிங்களாக்கா நம்ம செய்கிற மை மையை பொறுத்த வரைக்கும் அஞ்சனை மைகளை இருக்கட்டும் விசமூட்டி தாய்லமானா இருக்கட்டும் அதுக்கப்புறம் கொடி தாய்லமானா இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் இந்த புல்லுரி மையங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்களானாக்கா புல்லுருவி புளிய மரத்து புல்லுருவி ஆலமரத்து புல்லுருவி அரச மருத்து புல்லுருவி வேப்ப மரத்து புல்லுருவின்னு புல்லுருவிங்க இருக்குது இதை வச்சும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புல் உருவி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொருள்களை வச்சு மிகப்பெரிய சாதனைகளை செய்திருக்காங்க இதில் வந்து சர்வவசியம் செய்திருக்காங்க எல்லாமே செய்திருக்காங்க புல்லுருவி அஞ்சனமை செய்வது எப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து நம்ம இப்போ போட போகிறோம் இந்த தலைப்பு நம்ம போடுற இந்த பொருள் வந்து எல்லா விதமான எல்லா விதமான மாந்திரிகத்துக்குமே வந்து இந்த புல்லுருவிகளுடைய அஞ்சனம் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும்ன்றதை வந்து எனக்கு நல்லா தெரியும் நீங்கள் கேட்டிருக்கீங்க நீங்கள் கேட்டதை வந்து புல்லுருவிகள்லேருந்து வை புல்லுரிகள் வந்து எதுக்காக யூஸ் ஆகுது எதை செய்யணும் அதை அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறேன்னு கேட்டிருக்குறீங்க மாமரத்து புல்லுருவியும் புளிய மரத்து புல்லுருவியும் ஆலமரத்து புல்லுருவியும் அரச மரத்து புல்லுருவி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அழிஞ்சில் மரத்து புல்லுருவி இது புல்லுரிகள் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போகிறதுக்கு வந்து நிறைய தலைப்புகள் தேவைப்படும் ஆனால் இதை வந்து வீடியோக்கள் போடுறதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரே சர்வவசியம் சொல்லக்கூடிய இந்த புல்லுருவி அஞ்சன மையை பொறுத்த வரைக்கும் சர்வவசியத்துக்கு யூஸ் பண்ணுறது எதுன்றதை மட்டும் முதல்ல போடுறேன் அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களாக்கா ஆளுங்களை வந்து தவறான வழியில் நடத்துறதுக்கும் தவறான வழிகளை பிரயோகம் பண்ணுறது எப்படின்றத அடுத்து அடுத்தடுத்த படி பதிவில் நான் உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டு வரேன் இப்போதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புல்லுருவி அஞ்சன மையம் அதை செய்கிறது எப்படி அது செஞ்சு அது எதுக்கு பிரயோகம் பண்ணுறது அது எல்லாம் எப்படி செய்கிறதுன்றதை மட்டும் உங்களுக்கு நான் தெளிவை சொல்லித்தரேன் இதை நீங்கள் ஈஸியாக செய்யலாம் ஆனால் புல்லுருவி கிடைக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் மாமரத்து புல்லுருவி ஈஸியாக கிடைக்கும் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா புளிய மரத்ததும் அரச மரத்ததும் ஆல மரத்தது கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த நாலு மரத்தினுடைய புல்லுருவி அஞ்சல் மரத்தினுடைய புல்லுருவியும் இதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் இந்த ம இந்த புல்லுருவிகளை பொறுத்த வரைக்கும் எடுக்க எடுத்துட்டு அதை புள்ளுருவையை வந்து நம்ம முதல்ல எடுக்க வேண்டியது கேட்டீங்கன்னாக்கா கன்னி நூல் காப்பு கட்டணும்னு உங்களுக்கு ஏற்கனவே வந்து மூலிகை அகராதியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் உங்களை நான் சொல்லியிருக்கிறேன் கன்னி நூல் காப்பு கட்டிட்டீங்களாக்கா அது எத்தனை நாள் காப்பு கட்டிடுனாக்கா உடனே கட்டிட்டு உடனே எடுக்கக்கூடாது இது மட்டும் இந்த புள்ளுரியை பார்த்தீங்கன்னா புளிய மரத்தில் இருக்கிற புள்ளி புல்லுருவி எடுக்கிறீங்களா அந்த புல்லுருவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்க வேண்டிய நாள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு வந்து அதிகாலையில் வந்து சுக்கர உரையில் எடுக்கலாம் இல்லை விடிய காலத்தில் எடுக்கலாம் அதுக்கு காப்பு கட்டிடணும் அதுக்கு முன்னாடியே இப்போ இந்த வெள்ளிக்கிழமை காப்பு கட்டிட்டு வர வெள்ளிக்கிழம்தான் அது எடுக்க வேண்டியதாக இருக்கும் சரி அதே மாதிரி என்ன அரச மரத்து புல்லுருவி வேழைக்கிழமை தான் அதுக்கு காப்பு கட்டணும் வேழக்கிழமை காப்பு கட்டிட்டு வர வேழக்கிழமை தான் எடுக்கணும் ஆலமரத்து புல்லுருவி ஆலமரத்து புல்லுருவி வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டிட்டு வர ஞாயிற்றுக்கிழமை தான் அதை எடுக்கணும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அதாவது எட்டு நாள் வரைக்கும் அதை காத்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் தான் அதை எடுக்கணும் அதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா புல்லூரிக்கு வந்து நீங்கள் காப்பு கட்டும்போது வந்து ஒரு தீபமோ இல்லை ஒரு எலுமிச்சம்பழமோ ஒரே ஒரு வந்து ஊதுவத்தியை வந்து நீங்கள் காட்டிட்டு வந்து எடுத்துட்டிங்கன்னாவே போதுமானது ஆனால் அதை வந்து நீங்கள் எடுக்கும்போது மட்டும் அதுக்கு தேவையான பூஜை புனஸ்காரம் பண்ணாமல் நீங்கள் அதை எடுக்கக்கூடாது பூஜைன்றது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம இந்த அவள் பொறி கடல் இதெல்லாம் சொன்னோம் இல்லையா இதெல்லாம் அதுக்கு வந்து வேறுபட்டு செய்ய வேண்டாம் இருக்குது அதுக்கெல்லாம் வந்து கேட்டிங்களாக்கா அந்த பச்சை போடுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அதான் கேட்டிங்கன்னாக்கா மரத்தங்களாட போயிட்டு இந்த வெள்ளம் தண்ணி வைப்பாங்க வெள்ளத்தை பானகன்னு சொல்லுவாங்க வெள்ளம் வெள்ளம் வெள்ளத்தில் வந்து தண்ணியை மாதிரி கலக்கி அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு அதுக்கப்புறம் கட்டிங்கன்னாக்கா பத்தி சூணம் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு வந்து அவுள் பொரியெல்லாம் கீழே போட்டுவிட்டு படையல் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஊதுவத்தியை கொளுத்திட்டு கையெடுத்து கும்பிட்டு மூணு செங்கல் வச்சு அந்த மூணு செங்கலுக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் எல்லாம் அதுக்கு போட்டு அதெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க கேட்டிங்களான்னாக்கா ஒரு வலி கொடுப்பாங்க அதான் கட்டிங்கன்னா மரத்துங்களை வெட்டுறதா இருந்தால் அந்த மாதிரி ஒரு பச்சை மாதிரி ஒரு போட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டாக்கா அதுக்கப்புறம் தான் மரத்தை வெட்டத்துக்கு ஆரம்பிப்பாங்க எதுக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த மரத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஆத்மாவோ துஷ்ட ஆத்மாவோ ஏதோ ஒரு ஆத்மா வந்து அதில் வசம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த வாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னாக்கா உடனுக்கு உடம்பு கை வச்செல்லாம் வெட்டி எடுத்திங்கன்னாக்கா அது உங்களுக்கு அவ்வளோ வந்து சிறப்பாகவும் இருக்காது உங்களுக்கு அதாவது மரத்தை வெட்டுறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்து கொடுத்து ஆரம்பிக்கணும் ஒரு முன்னோருடைய ஒரு விஷயம் இருக்குது அதை அப்படி தான் செய்வாங்க கரெக்டாக அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த புல்லுருவியை நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ம முதல்ல போயிட்டு என்ன அப்படின்னா அது கண்ணி நூல் காப்பு கட்டிட்டு ஒரு ஊதுவத்தி மட்டும் காட்டிட்டு ஒரு மரத்தை பலி கொடுத்துட்டு வந்துடணும் எப்படியே ஆழ மரத்தினுடைய புல்லுரிவே இருந்தாலும் சரி அரச மரத்து புல்லுரி ஆழ வந்து நேற்றிக்கிழமை எடுக்கிறீங்க அரச மரத்து வந்து கேட்டீங்கன்னாக்கா வேலைக்கிழமை எடுக்கிறீங்க புளிய மரத்து வந்து வெள்ளிக்கிழமை எடுக்கிறீங்க இந்த மத்த மரத்து வந்து கேட்டீங்கன்னாக்கா மற்ற நாளில் வந்து நல்ல நாட்கள் எடுத்தால் போதும் அழிஞ்சில் மரம் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா மாமரம் மாமரத்தை வந்து நீங்க எப்போ எடுக்கணும் கேட்டிங்கன்னா திங்க எடுக்கலாம் எடுக்கலாம் தாராள தப்பே கிடையாது அது எடுக்கும்போது என்ன பண்ணீங்க கேட்டிங்கனாக்கா கீழே வந்து நான் சொன்ன மாதிரி வந்து மூணு செங்கல் மூணு செங்கல் எடுத்து வந்து என்ன பண்ணீங்க கேட்டீங்கனாக்கா எப்போ எடுக்கிறதுக்கு போற அன்னைக்கு அதாவது காப்பு கட்டுற அன்னைக்கு இல்லை எடுக்கிறதுக்கு போற அன்னைக்கு அந்த வேலை என்ன பண்ணுறீங்கன்னா கீழே வந்து செஞ்சுட்டு அது மரத்தை வந்து மூணு முறை சுற்றி கையெடுத்து கும்பிட்டுட்டு நான் சொன்ன மாதிரி வந்து தூபத்தீப்பு அதுக்கப்புறம் அதுக்கு மஞ்சள் கொங்கு செங்கலுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எலுமச்சம் வயது ஒன்று பல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மரத்தில் ஏறி என்ன பண்ணாக்கா அதை அடியோடு பிடிங்க எடுத்துகிட்டு வரணும் அந்த புள்ளுருவ புல்லுருவையை கொண்டு வந்துட்டீங்களா புல்லூரியை நீங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த உடனே என்ன பண்ணு நல்லா சிறுசாக கத்தரிக்கும் வெட்டணும் அதை சிறுசாக வெட்டி என்ன பண்ணானாக்கா நல்லா நம்ம உரலில் போட்டு இடிக்கிற மாதிரி நல்லா இடித்து அதனுடைய சாறு எடுக்கணும் வெறும் சாரை மட்டும் வெறும் புல்லுரிவனுடைய சாறு மட்டும் எடுத்தால் போதாது அதுக்கு இன்னும் சில பொருட்களை சேர்க்க வேண்டியதாக இருக்குது அந்த வாசனை திரிவைங்களெல்லாம் அதில் சேர்த்து நல்லா கேட்டீங்களான்னாக்கா ஆவின் புல்லுருவின்னு சொல்லுவாங்க ஆவினுடைய புல்லுரிவின்னு கேட்டிங்கன்னாக்கா பசுமாட்டினுடைய நெய் தேவைப்படும் அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா நம்ம இது இருக்குது பாருங்கள் இது பசுமாட்டினுடைய நெய் அதுக்கப்புறம் சுத்தமான தேன் இது இந்த வந்து என்னுடைய இந்த புல்லூரினுடைய அஞ்சலத்தை சேர்த்து இதெல்லாம் தேவைப்படும் இதோட சேர்த்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்களனாக்கா கோராசனம் அதுக்கப்புறம் வந்து புணுக்கு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பச்சை கற்பூரம் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா நம்ம இது நம்ம ஏர் அஞ்சல் ஏர் அஞ்சல் தைலம் இது எல்லாமே சேர்த்து இதில் போட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நீங்கள் அஞ்சனமாக செய்கிறதுக்கு முதல்ல இடிக்கணும் முதல்ல மொத்தத்தையும் இடிச்சு என்ன பண்ண சுத்தமான துணி ஒன்று வெள்ளை துணி ஒன்று எடுத்து அந்த துணிக்குள்ளே போட்டாத்தையும் நல்லா புழிஞ்சு அதை புழிஞ்சு எடுத்த உடனே அது கூட வந்து என்ன பண்ணணும் கேட்டிங்களனாக்கா சுத்தமான ஜலத்தை கொஞ்சம் போட்டுக்குங்க சுத்தமான ஜலன்றது வந்து நம்ம பிஸ்லரி வாட்டருன்றத விட கிணத்து தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஊத்து தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அதை போட்டு நீங்கள் நல்லா இடித்து நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க அது அப்புறம் என்ன பண்ணால் அதே குழித்தாயளமாக போட்டு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும் குழி குழித்தாயிலமாக என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு தேவையான இந்த பொருளெல்லாம் கூட சேர்த்துக்கணும் இதோடு சேர்த்து பெண்கள் வந்து த குழந்தை பிறந்துட்டாக்கா அவங்களுக்கு வந்து முதல் சாப்பாடு வந்து தண்ணி ஊற்றும் போது கொடுப்பாங்க பார்த்தீங்களா அது வந்து கேட்டிங்கன்னாக்கா கடை சரக்குன்னு சொல்லுவாங்க நம்ம இடத்துல நாட்டு சரக்குன்னு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் இப்போ சொல்கிறாங்களே அந்த மாதிரி அந்த கடையில் போயிட்டு கேட்டிங்களன்னாக்கா ஐங்கோலம்னு சொல்லி கொடுப்பாங்க ஐங்காயம்னு சொல்லி கொடுக்குறது ஒரு வழி இருக்குது அது மாதிரி நம்ம கடையில் போயிட்டு நீங்கள் கேளுங்க அந்த சரக்கு மொத்தத்தையுமே கொடுப்பாங்க அந்த சரக்கு மொத்தத்தையும் வாங்கிட்டு வந்து அதையும் சேர்த்து இதில் இடித்து போட்டு அதுக்கப்புறம் இதை குழித்தாயலமாக இறக்கணும் இந்த குழித்தைலத்தை இறக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்களாக்கா இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அது ஏர் இஞ்சி எல்லாமே போட்டுட்டிங்க அந்த கடைசரத்தையும் போட்டுட்டீங்க அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா ஜவ்வாது புணுக்கு கஸ்தூரி இது எல்லாமே வந்து நம்ம அஞ்சன மையம் அரைக்கிறதுக்கும் போது நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் எதாவது கேட்டிங்கன்னாக்கா அஞ்சனக்கல் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஜவ்வாது புணுக்கு கஸ்தூரி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா கோராசனம் அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா குங்குமப்பூ அதுக்கப்புறம் கேட்டிங்களா சந்தனம் அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா சந்தோனம் இதெல்லாம் போட்டுக்கிட்டீங்களா இதோட சேர்த்து என்ன பண்ணுங்க கேட்டீங்களா பச்சை கருப்புறத்தையும் சேர்த்துக்கங்க எல்லாத்தையும் சேர்த்து என்ன பண்ணுறீங்க கட்டிங்கனாக்கா அதை அந்த அஞ்சனக்கல் போட்டு அரைக்கும் போது இந்த குழித்தாயிலத்தையும் போட்டு அதில் வந்து அரைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் இந்த தைலத்தை நீங்கள் இறக்கிட்டீங்க இது இறக்கிட்டு உடனே அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அதில் போட்டு அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது இதுக்கு என்ன பண்ணால் ஒரு மண் பாத்திரத்தை தனியாக வாங்கணும் மண் பாத்திரத்தை தனியாக வாங்கி அந்த மண் பாத்திரத்தில் என்ன பண்ணணும் கேட்டீங்களேனாக்கா ரெண்டு மண் பாத்திரமா வாங்கணும் அதை கேட்டீங்கன்னா ஒரு மண் பாத்திரமோ ஒரு மண் செட்டியும் வாங்கணும் மண் செட்டியை வாங்கி என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா அந்த புகையிலேயே தான் அந்த அஞ்சன மையம் எடுக்கிறது இதே அஞ்சன மையிலேயே வந்து கேட்டீங்களேன்னாக்கா நம்ம நிலப்புரண்டி அதுக்கப்புறம் கேட்டீங்களா தேத்தான் இதெல்லாமே பேய் தேத்தான் இதெல்லாம் போட்டு வந்து பாதால் அஞ்சன மைய செய்து இருக்கிறாங்கன்னா சொல்லியிருக்காங்கன்னா தேர் நான் செய்யுதுன்னு சொல்லல உங்களை ஏன்னு கேட்டாங்க அதனுடைய ஃபார்மருக்கு நான் உனக்கு போட்டு கொடுக்குறேன் எனக்கு நிலப்புரண்டின்னு என் கைக்கு வரல நிலப்பரண்டி கைக்கு வரணும்னு கேட்டிங்கன்னாக்கா இப்போ மழை இல்லைன்னு ஒரு சாக்கு சொல்கிறாங்க அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா மலையில் வந்து அந்த மூலிகை கொஞ்சம் தேர்தல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது போக முடியல எல்லாம் இந்த டைமில் வந்து கொரோனா பிரச்சனை இல்லாமல் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால என்னால் போக முடியலன்றது ஒரு விளக்கத்தையும் சொல்கிறாங்க சரிங்களா அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களாக்கா இதை நீங்கள் இந்த இந்த புல்லுருவி அஞ்சனை மை செய்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு வச்சுட்டு என்ன பண்ணீங்கனாக்கா இது குழித்தேலமாக இறக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா அஞ்சு திரி போடணும் அஞ்சு எது அந்த மண் பாத்திரத்தில் வந்து அஞ்சு திரியாக போடணும் அஞ்சு அந்த மண் பாத்திரமே மூட்ற அளவுக்கு நல்ல அகலமான ஒரு சட்டி ஒன்று வாங்கணும் அதுக்கு அகலமான சட்டியை ஒன்று வாங்கி அந்த என்ன பண்ணணும் கேட்டிங்கனாக்கா இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து கேட்டிங்கன்னா உள்ளே வந்து சின்னதாக ஒரு ஹோல்ஸ் ஒன்று போட்டுக்கணும் ஹோல்ஸ் போடலாம் போடாடிட்டு போயிடலாம் ஆனால் இது காற்று இல்லாத இடத்துல வந்து இதை நீங்கள் செய்யணும் தேவை காற்றுலாத்தில் நீங்கள் செஞ்சால் தான் அது கரெக்டாக வரும் உங்களுக்கு சரிங்களா அது என்ன பண்ணணும் கேட்டீங்கனாக்கா நீங்கள் அந்த கீழே வந்து மண் பாத்திரத்தை வச்சுருங்க அதில் வந்து நீங்கள் இந்த குழித்தேலம் இறக்குறது இந்த எல்லாம் எல்லாம் இடிச்சு இடிச்சு சாறு எடுத்தீங்க புல்லுரிவிங்களா அது எல்லாமே எடுத்து அந்த மண் பாத்திரத்தில் வந்து குழித்தோலமாக இறக்குறது மொத்தம் ஊற்றிட்டு அஞ்சு வகையான திரியும் அதில் போட்டு அஞ்சு வகையான திரியும் போட்டு என்ன பண்ணாக்கா விளக்கை நல்லா ஏற்றிட்டு அந்த மண் பாத்திரத்தையோவோ மண் பாத்திரம் தான் அது மேலே மூட வேண்டியது அதுதான் மூடி இருக்காங்க அந்த காலத்தில் அதை தான் நம்ம மூடணும் ஏன்னு கேட்டிங்கன்னா கண்ணாடி பாத்திரத்தில் வீட்டுக்குள்ளே வச்சு அதை கூட எடுத்து நம்ம செய்கிறாங்க தீபத்தை போட்டு ஏற்றி அது அந்தனுடைய புகையை வந்து நல்லா பிடிச்சி அதில் அத்தி வந்து வழித்து அஞ்சனக்கல்லில் போட்டு இதை இது பண்ணி இருக்காங்க புருவத்தில் இருக்கிறாங்க இல்லை அந்த வச்சு என்ன பண்ணவங்கள மொத்தமே அந்த புகை மொத்தமே அந்த செட்டிக்கு உள்ளே என்ன பண்ணுவாங்க கருவடைஞ்ச மாதிரி ஃபுல்லாக ஆகிடும் அது அது ஃபுல்லாக ஆகிடுச்சிங்கனாக்கா அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா அதை வந்து இந்த அஞ்சனக்கல்ல போட்டு நம்ம அரைக்கிறோம் இல்லையா அந்த அஞ்சனக்கல் கற்பூர் பச்சை கற்பூரம் இது எல்லாம் போட்டு அரைக்கிறோம் இல்லையா அது புணுக்கு கஸ்தூரி அதுக்கப்புறம் கோராசனம் அதுக்கப்புறம் வந்து கேட்டீங்கன்னா குங்குமப்பு இது எல்லாமே சேர்த்து அரைக்கிறேன் இல்லையா அரைக்கும் போது கொஞ்சம் அக்தரணா சேர்த்துக்கணும் அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா நீங்க இன்னும் வாசனை திரைவங்களை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம் தாராளமாக சேர்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு அதான் கேட்டிங்கனாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாசனை பிடிக்கும் ஒருத்தருக்கு வந்து இது இந்த நிறையா வாசனை திரைவங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு தகுந்த போய்ட்டு கடையில் போய் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் வாங்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்களான்னாக்கா இதை கொண்டு வந்து நீங்கள் செய்து முடிச்சுட்டு இது எல்லாமே இது எல்லாமே நீங்கள் எத்தனை நாளில் செய்து முடிக்கிறீங்க இன்றைக்கி வந்து இந்த வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுறீங்க வர வெள்ளிக்கிழமை எடுத்துறீங்க இந்த வேழைக்கிழமை காப்பு கட்டுறீங்க வர வேழக்கிழமை எடுத்துறீங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டுறீங்க வர ஞாயிற்றுக்கிழமை எடுத்துறீங்க இந்த பொதுக்காய் காப்பு கட்டுறீங்க அடுத்த போதுங்காய எடுத்துறீங்க வச்சிங்களா இது எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிட்டிங்க எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா இந்த புகையை ஆக்கிட்டீங்க புகையெல்லாம் ஆயிக்கிறதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த புகையோடு சேர்த்து இந்த அஞ்சனக்கல் போட்டு நீங்கள் கொழுவுத்துல அரைக்கிறீங்க இல்லையா அதை மொத்தத்தையும் அரைச்சி அதுலேருந்து என்ன பண்ணீங்க சார் எடுத்து அந் அதை அந்த அரைச்சி அதுலேருந்து என்ன பண்ணீங்கன்னா இந்த இதில் இருக்கு சார் எடுத்து நீங்கள் எல்லாமே குழி தொழிலை மாதிரி இறக்கி அதுக்கப்புறம் வந்து எந்த மண் பாத்திரத்தில் கீழே வச்சு மேலே ஒரு மண் பாத்திரத்தை மூடி அந்த மண் பாத்திரத்துக்குள்ளே வந்து புகையடைஞ்சு மொத்தம் கருவடைஞ்சிருக்கு அது மொத்தத்தையுமே வந்து இந்த மைய இந்த அஞ்சனத்தை எடுத்து அதில் போட்டு என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா சுத்தமாக வழித்து எடுக்கணும் நீங்கள் சுத்தமாக வழித்து எடுத்து அதுக்கப்புறம் வந்து கேட்டீங்களாக்கா அந்த அஞ்ச அது மொ அது மொத்தத்தையுமே சேர்த்து ஒரு ஒரு டப்பர் அந்த காலத்தில் வந்து மானனுடைய இதுலேயே போட்ட வச்சுருக்காங்க அது பாருங்கள் நம்ம ஏன தந்தத்தில் வச்சுருக்காங்க அந்த காலத்தில் இரநூறு முந்நூறு ஐநூறு ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி செஞ்சிருக்காங்க இப்போ போய் நம்ம அதெல்லாம் எடுத்து மனவா அது மாதிரி ஒரு பொருளை வச்சிருந்தாவே நீங்கள் எங்கே போயிட்டு மானை பிடிச்சி கொண்டுட்டு வந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க அதனால் தங்கச்சி மிழோ வெள்ளிச்சி மிழ வெள்ளி கொங்குமச்சி மிழோ இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஏன் பித்திலில் கூட வாங்கலாம் அப்படி இல்லைன்னா சிம்பிள் கூட வாங்கிக்கலாம் அப்படியும் உங்களால் முடியலன்னு கேட்டிங்களனாக்கா சிம்பிள் வாங்கலாம் ஸ்டீ எவர் சில்வரில் கூட வாங்கலாம் அதை வாங்கி நீங்கள் பிரயோகம் பண்ணுங்க தாராளமாக அதை வாங்கி வச்சுக்கோங்க இதை வாங்கி வச்சு இதெல்லாம் செய்து வச்சுட்டு அதெல்லாம் முடி பண்ணி வச்சுட்டு அப்படின்னா இது வந்து எல்லா விதமான வழிக்குமே நல்லதுக்காக மட்டும்தான் கெட்டதுக்காக கிடையாது அது கெட்டதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப மரம் இருக்குது அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா இன்னும் சில கெட்ட கெட்ட விஷயத்துக்கெல்லாம் வந்து சில அதெல்லாம் சொல்கிறேன் இன்னொரு முறை நான் பதிவு இன்னொரு பதிவில் நான் வந்து புல்லூரி வியஞ்சனத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி செய்கிறதுன்றது தப்பான வழியில் செஞ்சு அந்த தப்பான வயலில் பிரயோகம் பண்ணுறது எப்படி மூங்கில் மரத்தது எப்படி எடுக்கணும் அதுக்கப்புறம் வேப்ப மரத்தது எப்படி எடுக்கணும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எந்த இதில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வேலை செய்யுன்றதை அவங்களை தெளிவு சொல்லிக்கிட்டு வரேன் இன்னொரு பதிவில் இப்போதை பொறுத்த வரைக்கும் இது ரெடி பண்ணிக்கோங்க இது ரெடி பண்ணி செய்துட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா இதை வந்து நீங்கள் எதுவும் போய்ட்டு மயானத்துலையோ அப்படில்லன்னு கேட்டிங்கன்னா அம்மன் கோயிலோ இல்லை காளி கோயில் எங்கேயுமே வைக்க வேண்டியதில்லை புல்லுரு என்பதே வந்து கேட்டீங்கன்னாக்கா ஒரு வசிய பொருள் தான் அது அந்த வசிய பொருளோட சேர்த்து ஒரு வசியத்தோடு சேர்த்து இன்னொரு வசியம் சேர்த்தாக்கா அது வந்து சக்தி அதிகமாகும் இன்னொரு வசியம் சேர்த்தோம்னா அது ஒரு சக்தியாகும் இன்னொரு வசியத்தை சேர்த்தோம்னா அது ஒரு சக்தியாகும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து நீங்கள் நாலு புல்லுருவி அஞ்சு புல்லுருவ நீங்கள் ஒன்றா சேர்க்கும் போது அது ஏறு அஞ்சில் தைலத்துக்கு உண்டான அந்த ஐஞ்சல் மரத்துலேருந்து ஒரு புல்லுருவி எடுக்கிறீங்க புளிய மரத்துலேருந்து ஒரு புல்லுரிவி எடுக்கிறீங்க புளிய மரத்தினுடைய புள்ளுரிவி புல்லுருவையை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது வருஷங்களுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க புளியா மரத்தில் இருந்த புல்லுருவிக்கு வந்து என்னவோ பெரிய பெரிய சக்தியெல்லாம் எல்லாம் இருக்குறதெல்லாம் நான் அப்படியெல்லாம் கிடையாது இந்த புல்லுருவினுடைய சக்தி என்ற ஆகப்பட்டது என்ன பண்ணாக்கா தன ஆக்கர்ஷணத்தை பண்ணும் பணத்தை வர வச்சு கொடுக்கும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஆளுங்களை வசியப்படுத்தி கொடுக்கும் ஜனவசியத்தை பண்ணி கொடுக்கும் தனவசியத்தை பண்ணி கொடுக்கும் குடும்ப வசியத்தை பண்ணி கொடுக்கும் அது அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு வசியன்னு சொல்லக்கூடிய அத்தனை வகையான நல்ல வசியத்துங்கள ஒன்று அதை மிருக மிருகவசியம் இருக்குது அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா ஆத்ம வசியம் இருக்குது அதான் கேட்டிங்கன்னா நல்லது மட்டும்தான் துஷ்டாத்மாக்கள் இது வசியமே ஆகாது நல்லதுக்காகவே இது வந்து மொத்தமே வேலை செய்யும் அரச மரத்தில் இருக்கிற புல்லுரி வச்சு தெய்வ தேவதைகளை வந்து வசியம் பண்ணலான்றது ஒரு விதிமுறை இருக்குது ஆனால் அது அரச மரத்தினுடைய புல்லுரிவை எடுத்து அதுக்காகவே வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து செஞ்சால் தான் அது வந்து சாத்தியமாகும் இல்லைனா சாத்தியமாக தான் வாய்ப்புகள் கிடையவே கிடையாது சரிங்களா அதனால் வந்து கேட்டிங்கன்னா புல்லுரிவை எடுத்து எடுத்தோம்னாக்கா நம்ம ஏற்றினையவே வசியம் பண்ணிடலாம் இருக்குது உண்மைதான் அதான் கேட்டிங்களாக்கா எட்சர்கள் ஏச்சி ஏட்சினிகள் இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் ஒன்னையாக ஒன்று தான் அவங்களுடைய பதிவை வந்து பொறுமையாக தான் போட முடியும் ஏன்னு கேட்டிங்களானாக்கா காதில் குறி சொல்லும் கர்ண கர்ண ஏச்சினி மோகன ஏச்சினி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எத்தனையோ ஏற்றினி வந்து அது கேட்டிங்கன்னா பல நூற்றுக்கணக்கான ஏச்சினிகள் இருக்கிறாங்க அந்த ஏற்றினுடைய வரலாறுகளை வந்து முழுமையாக தெரிஞ்சு அதனுடைய விஷயத்தை போட்டுனா கூட இன்னும் மோகினிதே போடல அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா குட்டி சாத்தான்தான் நான் இன்னும் போடல அதுக்கப்புறம் மாரணத்துக்கு உண்டான எந்த வழியுமே நான் உங்களுக்கு இன்னும் சொல்லவே இல்லை இது எல்லாமே எப்போ சொல்லணும்னு கேட்டிங்கன்னாக்கா மாந்திரிகன்றது வந்து முற்றுப்புடன் பெரும்போது வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வரணும் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா கால பயிர்கள் வந்து ரெண்டு தான் போட்டிருப்பேன் இன்னும் எட்டு இருக்குது அதில் போட வேண்டியது மாதிரி கேட்டிங்கன்னாக்கா எமக்கு இங்கிலிருந்து வந்து ஏழு இருக்குது ஒன்று தான் போட்டிருக்காங்க இது நிறைய இருக்குது உங்களுக்கு போட வேண்டியது எல்லாமே எல்லாமே ஒரே டைமில் போட்டோம்னா குழப்பம் ஆகிடும் தெளிவாக தான் போட்டுட்டோம் ஆனால் இந்த பொருளெல்லாம் இருக்குது உங்களாலே வந்து இதில் செய்ய தான் நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சரிங்களா இதை செய்து இதை செய்து முடிச்சிட்டு என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா இதுக்கு ஒரே ஒரு மந்திரம் மட்டும்தான் இந்த மந்திரத்தை வரைக்கும் சொல்கிறது நீங்கள் இதை பிரயோகம் பண்ணி நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம் சரிங்களா ஓம் அஞ்சனா தேவி சர்வ பேதனி சர்வரூபிணி குணவாகினி பு வாய்வு வாழ்வு புத்தி வாழ்வு புத்த என்னது வாழ்வு வாழ்வு புத்தேவி பூதா பூதாளி சர்வ சர்வஞ்சனி அனுமந்தனை பெற்றவழி பாதாளமும் மேலோகமும் பூலோகமும் எல்லாம் எனக்கு வசமாக சுவாக இதுதான் தான் என மன்னுடைய மந்திரமே இன்னொரு முறை அந்த இருட்டில் எனக்கு ஒன்று சரியா தெரியாது தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள் ஓம் தேவி சர்வ வேதனி சர்வரூபினி, சர்வகுணவாகினி குணவாகினி வாய்வு தேவி பூத வாயு தேவி பூதாளி சர்வ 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 சர்வஞ்சனி அனுமந்தனை பெற்றவளே பாதாளமும் பூலோகமும் மேலோகமும் எனக்கு வசமாக சுவாக இதுதான் இதனுடைய மந்திரம் இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மைய வச்சுக்கிட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமிலிருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த புல்லூரி அரைக்க இந்த மையம் மையை இறக்கிற பிறகு நீங்கள் அரைச்சிட்டு இந்த மையம் வச்சுக்கிட்டு போனீங்களேனாக்கா எல்லாமே வசமாகும் உங்களுக்கு எல்லாமே வசமாகும் தவறான வழியை தவிர மற்ற எல்லாம் வசமாகும் சரிங்களா இதை பாருங்கள் இதை செய்து முடிங்க நீங்கள் கேட்டத நான் போட்டிருக்கிறோம் பாருங்கள் இன்னொரு நல்ல பதிவுகளாக உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் நம்ம சேனலை பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல நல்ல பதிவுகளும் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்